அந்த கனவை எங்க அம்மா சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் எப்பவும் போல நாங்க எங்க அம்மாவை கிண்டல் பண்ணினோம். போன் இல்லாம நீ இருப்பியாமா, போன் இல்லாம நீ எங்க போயிட போற, அதுலயும் இல்லாம உன்னை எங்க நாங்க தனியா விட போறோம், நாங்க தான் எப்பவும் உன் கூட இருக்கோமே, ஒண்ணு நான் இருப்பேன், இல்லைன்னா என் தம்பி தங்க இங்க இருப்பாங்க, இல்லைன்னா அப்பா கூட தானே போயிருக்க, எப்படி மிஸ் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை கிண்டல் அடிக்க மட்டும்தான் செஞ்சோம். அப்புறம் எங்க அம்மாவை சமாதானப்படுத்தணும். அவங்க திரும்ப திரும்ப அந்த கனவை சொல்லிக்கிட்டே இருந்ததுனால நாங்க அவங்கள சமாதானப்படுத்தணும். ஒண்ணும் இல்ல, எதுவும் இல்ல, யோசிக்காதம்மா, இதெல்லாம் சும்மா ஒரு கனவுதான் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தணும். எங்க அம்மாவுக்கு வந்த கனவை நாங்க மறந்தே போயிட்டோம். அப்புறம் சடனா ஒரு நாள் என்னோட மாமாவும் அத்தையும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. மாமா பையனுக்கு கல்யாணம், கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணினாங்க. என் அம்மாவும் அப்பாவும் அந்த கல்யாணத்தை போய் அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் எங்க எல்லாருக்குமே ரொம்ப ஃபீவர். எங்க அப்பா அவரோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீட்டுல எல்லாருக்கும் ஃபீவரா இருக்கு, வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. என் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே டாக்டர்ஸ். ஸோ வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு மேபி viral ஃபீவரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க எல்லாருக்குமே இன்ஜெக்ஷன் அண்ட் டேப்லெட் கொடுத்தாங்க. நாங்க போட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் எங்க எல்லாருக்கும் சரியானுச்சு. ஆனா எங்க அம்மாவை தவிர. எங்க அம்மாவுக்கு ரொம்ப ஃபீவர் அளவுக்கு அதிகமா இருந்ததுனால அவங்க ரொம்ப டயர்டா இருக்காங்க, நம்ம ட்ரிப்ஸ் போடலாம்னு சொல்லிட்டு அந்த அங்கிள் எங்க அப்பா கிட்ட சொன்னாங்க. நாங்க ஓகேன்னு சொல்லி வீட்லயே எங்க அம்மாவுக்கு ட்ரிப்ஸ் போட அரேஞ்ச் பண்ணணும். ட்ரிப்ஸ் போட்டு ஒரு நாள்ல எங்க அம்மாவோட ஃபீவர், டயபெட்டிக் எல்லாமே கண்ட்ரோல்ல வந்துருச்சு. பட் அவங்களுக்கு தலைவலியும் பல்லு வலியும் மட்டும் கண்ட்ரோலுக்கு வரவே இல்லை. பல்லுல எப்ப கேட்டாலும் எங்க அம்மா வந்து பல்லுல டொப்பு டொப்புன்னு ஒரு சத்தம் வருது அப்படின்னு எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. மண்டையில யாரோ எதையோ வச்சு அடிக்கிற மாதிரி ரொம்ப தலைவலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்க கொஞ்சம் பயந்து போயிட்டு இங்க பக்கத்துல இருக்கிற டென்டிஸ்டுக்கு போன் யாராவது அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு சொல்லிட்டு போன் பண்ணி பார்த்தோம். அப்போன்னு எந்த டென்டிஸ்டுமே எங்களுக்கு அவைலபிள் இல்ல. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டென்டிஸ்டுக்கு அவருக்கு போன் பண்ணி பர்சனல் நம்பருக்கு தான் போன் பண்ணணும். போன் பண்ணி நாங்க கேட்டோம். அவர் எங்களுக்கு டேப்லெட் பிரெஸ்கிரைப் பண்ணாரு. இப்போ ஒரு 3 நாள் கண்டினியூவஸா போடுங்க, போட்டும் தலைவலி சரியாகல அப்படின்னா கிளினிக் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்க அம்மாவும் 3 நாள் அந்த டேப்லெட் எடுத்துக்கிட்டாங்க. போட்ட கொஞ்ச நேரத்துக்கு சரியாகும், ஆனா மறுபடியும் திரும்பவும் அந்த பல்லு வலியும் தலைவலியும் அளவுக்கு அதிகமாகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டென்டிஸ்டுக்கு போன் பண்ணி கேட்டோம். ஓகே நீங்க கிளினிக் வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டுட்டாங்க. கிளினிக் வந்து ஸ்கேன் பண்ணுனாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பல்லுல ப்ராப்ளம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அவர் வந்து ஒரு இஎன்டி டாக்டருக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க. இஎன்டி டாக்டர்கிட்ட போய் நாங்க செக் பண்ணினோம். இஎன்டி டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ணினா அவர் வந்து சைனஸ் ஏரியாலாம் அஃபெக்ட் ஆயிருக்கு, நம்ம ஒரு ஸ்கேன் எடுக்கணும், அதோட கொரோனா டெஸ்ட்டுக்கும் எழுதி கொடுத்தாரு. நாங்க கொரோனா டெஸ்ட் ஸ்கேன்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த நாள் ஸ்கேன் ரிப்போர்ட் எங்க வீட்டுக்கு வந்தது. ரிப்போர்ட் வந்ததும் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. எடுத்துட்டு டாக்டரை போய் மீட் பண்ண போனோம். எங்க அம்மாவுக்கு கொரோனா பாசிட்டிவ், அது மட்டும் இல்ல அவங்களுக்கு பிளாக் ஃபங்கஸ் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி அவங்க டயபெட்டிக் பேஷண்ட் அப்படிங்கறதுனால பிளாக் ஃபங்கஸோட ஸ்ப்ரெட் எவ்வளவு தூரம் வேகமா இருக்கும்னு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ எவ்வளவு சீக்கிரம் ஆப்ரேஷன் பண்றோமோ அந்த அளவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆல்ரெடி கண்ணுக்கிட்ட வரைக்கும் அது ஸ்ப்ரெட் ஆயிருக்கு.
ஸோ இதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாக்க அஃபெக்டட் ஏரியாவையே நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது அவங்க கண்ணுக்கிட்ட ஆல்ரெடி இருக்கு, கண்ணை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா கண்ணையும் ரிமூவ் பண்ணுவோம். இன்கேஸ் ஃபேஸ்ல பாதி ஏதாவது அஃபெக்ட் ஆயிருந்ததுன்னா ஒரு பக்கத்தையே எடுக்க வேண்டி வரும். இல்ல மூளைக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா எங்களால எந்த ஒரு கேரண்டியும் எங்களால கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு சொன்னாங்க. எங்களால என்ன சொல்றது என்ன பண்றதுன்னு தெரியல. அதே டாக்டர் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபரன்ஸும் கொடுத்தாங்க. அவங்க மூலமா தான் அந்த ரெஃபரன்ஸை வச்சு எங்க அம்மாவை அந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணணும். எங்க அம்மாவை மட்டும்தான் உள்ள அலோவ் பண்ணாங்க, எங்க யாரையும் உள்ள அலோவ் பண்ணல. எங்க அம்மாவை வந்து கொரோனா வார்டுல விட்டுட்டு நாங்க எல்லாம் வெளியில நின்னுகிட்டு இருந்தோம். அப்ப பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததுனால எங்க அம்மா கூட யாரையுமே ஸ்டே பண்ண கூட அலோவ் பண்ண கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க அம்மாவுக்கு பிளாக் ஃபங்கஸ் இருக்குன்னு நாங்க அவங்க கிட்ட கன்வே பண்ணிக்கல. ஏன்னா சொன்னா அவங்க பயந்துருவாங்க அப்படிங்கறதுனால சைனஸ் உனக்கு பிரச்சனை இருக்கு, சைனஸ் ரொம்ப ப்ராப்ளம்னாலதான் தலைவலி வருதுமா, அதை ஆப்ரேஷன் பண்ணா சரியா போயிடும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நாங்க ஒட்டுமொத்த குடும்பமும் அவங்க கிட்ட பொய் சொல்லி தான் நாங்க அனுப்பினோம். ஏன்னா அவங்க பயந்துடக்கூடாது, தனியா இருக்காங்க, நாங்க யாரும் கூட இல்லைன்னு சொல்லி அவங்க ரொம்ப யோசிப்பாங்க. மெயினா பிள்ளைங்களை ரொம்ப யோசிப்பாங்க, என் பிள்ளைங்களை தனியா விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துருவாங்கிறதுனால நாங்க எதையுமே சொல்லல. அவங்க கிட்ட மறைச்சுதான் நாங்க அனுப்பி வச்சோம். உள்ள உட்காந்து அவங்க எல்லாரையும் குறு குறுன்னு பார்த்துட்டு எங்க அம்மா எங்களுக்கு ஃபோன் பண்ணி, அங்க எல்லாம் கொரோனா பேஷண்டா இருக்காங்க, என்னையும் இங்க உட்கார வச்சிருக்கீங்க, என்ன வேற வார்டுக்கு மாத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட சொன்னாங்க. நாங்க உடனே எங்க அம்மாவை சமாதானப்படுத்துற மாதிரி, அது ஒண்ணும் இல்லம்மா, இன்னும் வந்து ரூம் கிடைக்கல, அதனால காமனா எல்லாரையும் ஒரு வார்டுல உட்கார வச்சிருக்காங்க, ரூம் நம்மளுக்கு கிடைச்சது ரூமுக்கு மாத்திருவாங்க, ஷிஃப்ட் பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்க அம்மாவை சமாதானப்படுத்தணும். அப்படியும் எங்க அம்மா அதை அக்செப்ட் பண்ணிக்கவே கிடையாது. திரும்பவும் சுத்தி முத்தி எல்லாரையும் குறு குறுன்னு அவங்க பாத்துக்கிட்டே இருந்தாங்க. டாக்டர் பேசுறது என்ன பேசுறாங்க, என்ன சொல்றாங்க எல்லாத்தையுமே ரொம்ப கவனிக்க ஆரம்பிச்சு ஜன்னல் வழியா திரும்பி திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா என் தம்பி நல்ல ஹைட்டுங்கிறதுனால ஜன்னல் வழியா அவன் பார்த்து எங்க அம்மா என்ன பண்றாங்க, என்ன நடந்துக்கிறாங்க, என்ன பேசுறாங்கிறத கவனிச்சிட்டு இருக்காங்கன்னு எங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான். நாங்க வெளியில டாக்டரை மீட் பண்ணினோம். அந்த டென்டிஸ்ட் வேற யாரும் இல்ல, எங்க அம்மாவுக்கு மெடிசன் பிரிஸ்கிரைப் பண்ணவங்க தான். அவங்கதான் உள்ளேயே இருந்தாங்க. அவங்க இன்னொரு டாக்டரோட வந்து எங்களை மீட் பண்ணினாங்க. மீட் பண்ணி தான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணினாங்க. அம்மாவுக்கு எவ்வளவு தூரம் ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு தெரியல, ஸ்கேன்ல பார்த்தா அவங்களுக்கு கண்ணுக்கிட்ட வரைக்கும் போயிருக்கு, நாளைக்கு தான் ஆப்ரேஷன் பிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனா அந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகும்னு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. Because அவங்க வந்து டயபெட்டிக் பேஷண்ட், டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இந்த பிளாக் ஃபங்கஸ் வந்து ரொம்ப வேகமா பரவும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க என்கிட்ட. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எங்களுக்கு அழுக மட்டும்தான் அன்னைக்கு மிஞ்சிருந்தது. டாக்டர்ஸ் எங்களை ரொம்பவே சமாதானப்படுத்தினாங்க. ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க பயப்படாதீங்க, பட் கண்டிஷன் என்னன்னு உங்கள்கிட்ட நாங்க ஓப்பனா முன்னாடியே சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அங்கேயே உட்காந்து நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். அப்ப எய்தாப்புல ஒரு பாத்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு ஓடி வந்து, அக்கா அவங்க யாரு அப்படின்னு சொல்லி என்னை கேட்டுச்சு. நான் சடனா அந்த பொண்ணை பார்த்தேன். ஏன்னா எனக்கு அந்த பொண்ணை யாருன்னு கூட தெரியாது. அந்த பொண்ணோட மூஞ்சி மட்டுமே தான் நான் பாத்துக்கிட்டே இருந்தேன். அந்த பொண்ணு திரும்பவும் கேட்டுச்சு, அக்கா அவங்க உள்ள போறாங்கல்ல அவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. நான் உடனே அவங்க என்னோட அம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப ஆறுதல் சொன்னுச்சு. அழாதீங்க அக்கா, ஒண்ணும் இல்ல, உங்க அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, அவங்க பத்திரமா திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆறுதல் சொன்னுச்சு. யாருன்னே தெரியாத, முகம் தெரியாத அந்த பொண்ணு. அந்த பொண்ணோட வார்த்தையும் அன்னைக்கு எனக்கு ஆறுதலா தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். ஸ்டே பண்ணவும் அலோவ் பண்ணல. எங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு நைட் எனக்கு ஒரு கனவு வந்தது, என் தங்கைக்கும் ஒரு கனவு வந்தது. என்னோட கனவுல எங்க அம்மா கிட்ட நான் ஓடி போய் கேக்குறேன், அம்மா உனக்கு எங்க ஆபரேஷன் பண்ணிருக்காங்க? ஆபரேஷன் பண்ணது வெளியில தெரியவே இல்லம்மா அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். அதே மாதிரி என் தங்கையும் அதுக்கு வந்த கனவை காலையில எழுந்து என்கிட்ட ஓடி வந்து சொன்னுச்சு. எங்க அம்மா எங்க வீட்டு கேட்டை வந்து திறந்துட்டு உள்ள வர மாதிரியும், அவங்க ரெட் கலர் சாரி கட்டி இருந்தாங்க, அம்மாவுக்கு எதுவும் இல்ல, அம்மா மூஞ்செல்லாம் நல்லா கிளியரா இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்த கனவை என்கிட்ட சொன்னுச்சு. அடுத்த நாள் எங்க அம்மாவை பாக்குறதுக்கு திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அப்ப இன்ன டைம்ல வந்து ஆபரேஷன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. நாங்களும் சரி ஆபரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டோம் நாங்க. ஏன்னா ரொம்ப டிலே பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி டாக்டர் எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப கன்சர்ன் ஃபார்ம்ல சைன் வாங்குறதுக்காக கீழே எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதுல நிறைய ரொம்ப டீட்டெயிலோட கொடுத்திருந்தாங்க. அப்ப எங்க அம்மாவும் அதுல சைன் பண்ணியிருந்தாங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா அதுல எல்லாமே பிளாக் ஃபங்கஸ் இருக்கு அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே இருந்தது. நான் கொண்டு வந்து கொடுத்தவங்கள்ட்ட கேட்டேன், எங்க அம்மா இந்த ஃபார்ம்ல எப்படி சைன் பண்ணாங்க, படிச்சு பார்த்தாங்களா எல்லாமோ அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான் அவங்கள்ட்ட. அவங்க உடனே சொன்னாங்க, உங்க அம்மா தான் கையெழுத்து போட்டாங்க, எல்லாமே பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் எனக்கு ஒரு டவுட், எங்க அம்மா கண்ணாடி போட்டிருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன். இல்லம்மா கண்ணாடி எல்லாம் போடல, ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டுட்டு போற கிட்டதான் சைன் வாங்கணும், சோ அவங்க கண்ணாடி எல்லாம் எதுவும் போடல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரீசன் என்னன்னா, எங்க அம்மாவுக்கு கண்ணாடி போடலன்னா அவ்வளோ கிளியரா எதுவும் தெரியாது. சோ அதனால அவங்க வந்து குத்துமதிப்பா தான் சைன் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கொண்டுட்டு வந்து கொடுத்தவருமே சொன்னாரு. நானும் ஓகேன்னு சொல்லிட்டு சைன் எல்லாம் பண்ணி அனுப்பியாச்சு. அனுப்பிட்டு ஆபரேஷன் பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு சொல்லி நாள் ஃபுல்லா நாங்க அழுதுட்டு உட்காந்துருந்ததுதான் மிச்சம். காலையில 11:30ன்னாங்க. ஆனா டைம் இல்ல, வேற ஒரு ஆபரேஷன் நடந்தது. சோ அதுல டைம் இழுத்துருச்சு. எங்க அம்மாவுக்கு பண்ற ஆபரேஷன் டைம் டிலே ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. நானும் என்னோட தம்பியும் கோயில்ல உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டோம். அங்க பக்கத்திலேயே ஹாஸ்பிட்டல ஒட்டி பக்கத்திலேயே ஒரு சின்ன கோயில் இருந்தது. அந்த கோயில்ல இருந்த பூசாரி பூட்டுன கோயில திறந்து விட்டாரு. ஏன்னா நாங்க அன்னைக்கு அழுதுகிட்டு இருந்ததை பார்த்துட்டு அவரும் இறக்கத்தோட உட்காந்துருங்க, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு அவரும் ஒரு ஆறுதல் கொடுத்தாரு. அந்த அம்மன் சன்னதியிலேயே தான் நாங்க உட்கார்ந்துருந்தோம். எப்ப ஆபரேஷன் பண்ணுவாங்க என்ன ஏதுன்னு தெரியல. எங்க அம்மாவுக்கு என்ன அவங்க உள்ள நடந்திருக்கு எதுவுமே எங்களுக்கு புரியல. ஒரு குழப்பத்தோட மனநிலையிலேயே அந்த 18 மணி நேரம் எங்களுக்கு கடந்துச்சுது.
என் தங்கைக்கு இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மிங்கிறதுனால அதை வீட்டுல விட்டுட்டு நான் என் தம்பி தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். என் தங்க வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு இருந்தது, ரொம்ப அழுதுகிட்டே. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு பயம். ஏன்னா எங்க அம்மா கூட யாரும் இல்லை இல்லையா, அதனால. அப்ப சாமி ரூம்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அது காதுல யாரோ திருப்புகழ் பாடு திருப்புகழ் பாடு அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு, அது திருப்புகழ்னா என்னன்னே அதுக்கு தெரியாது. முத்தை திரு பத்தி திரு ஒரு பாட்டு இருக்குங்கிறதான் தெரியுமே தவிர அது திருப்புகழ்ல வர பாட்டுதாங்கிறது அதுக்கு தெரியாது. அப்போ உடனே வந்து சரி நம்ம இந்த பாட்டை போடுவோம், திருப்புகழ்னு பிளே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளே பண்ணியிருந்திருக்கு. அதுல வர ஃபர்ஸ்ட் லைன் அழாதே மகனே, அந்த லைன் தான் அதுக்கு கிடைச்ச பாசிட்டிவான வார்த்தை. அதுவும் அந்த திருப்புகழ் பாட்டை பாட ஆரம்பிச்சிருக்கு. சாமி ரூம்ல உட்காந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி எல்லாமே சொல்லுச்சுது. நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன், இது சாமி ரூம்ல இருந்து ஃபோன் பண்ணுச்சுது. இந்த மாதிரி திருப்புகழ் பாடு திருப்புகழ் பாடுன்னு சொல்லி என் காதுல வந்து சொல்லுது. நானும் பாடிக்கிட்டு தான் இருக்கேன், ஆப்ரேஷன் நடந்துருச்சுன்னா எனக்கு உடனே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வீட்டுல இருந்து சொன்னாங்க. எனக்கு அன்னைக்கு ஏகப்பட்ட கால் வேற, எல்லா இடத்துல இருந்தும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்னாச்சு அம்மாவுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு. ரிலேட்டிவ்ஸ் மட்டும் இல்ல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே என்னை கேட்டுட்டு இருந்தாங்க, என்னாச்சு ஆப்ரேஷன் என்ன சொன்னாங்க, என்ன என்ன பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் ஒரு 6-7 மணி போல ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனா எப்படி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. டாக்டரை நாங்க மீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். டாக்டர் இன்னும் வரல, ஓபிக்கு வரல, வந்ததுக்கு அப்புறம் தான் அவரை மீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், டாக்டர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டாக்டர் வந்து எங்கள்கிட்ட பேசினாங்க. ஒண்ணும் இல்லம்மா, ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சுது, ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சுது, எதுவும் பிரச்சனை இல்லை, அம்மா நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட சொன்னாங்க. அப்பதான் எங்களுக்கு ஒரு சந்தோஷமே. ஆனா எங்க அம்மாவை போய் பார்க்க முடியலையேங்கிற ஒரு வருத்தம் மனசுக்குள்ள இருந்தது. அதுக்கப்புறம் நாங்க வீட்டுக்கு ஒரு 9-10 மணி போல வீட்டுக்கு வந்துட்டோம். அப்பதான் எங்களுக்கு 2 நாளைக்கு அப்புறம் நாங்க சாப்பிடவே செஞ்சோம். ஏன்னா எங்க அம்மா அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, எங்களுக்கு சாப்பாடு எதுவும் இறங்கல. அன்னைக்குதான் எங்க அம்மா நல்லபடியா இருக்காங்க, எதுவும் ஆகல, எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன வார்த்தைக்கு அப்புறம் தான் நாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து படுக்க வந்தோம். ஒரு 11:30 மணி 12 மணி இருக்கும். அப்ப எங்க அம்மா கிட்ட இருந்து எனக்கு போனு video கால். நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அது. எங்க அம்மா எனக்கு பண்ணுனது video கால். அவங்களால பேச முடியல, வாய் அசைக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. ஆனாலும் உங்க video கால்ல வந்து ஃபேஸ் பார்த்தோன்னா எங்க எல்லாருக்கும் அழுக, எங்க அப்பாவுக்கும் சேர்த்துதான். ரொம்பவே ஃபீல் பண்ணுவோம். நீ பேச வேணாமா, நீ பத்திரமா இரு, அதுவே போதும், நாங்க வந்து உன்னை வந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோம். எங்க அம்மாவுக்கு எப்படி வாட்ஸ்அப்ல video கால் பண்றது, எப்படி வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை ஷேர் பண்றதுன்னு நாங்க எங்க அம்மாவுக்கு சொல்லி கொடுத்து வச்சிருந்தோம். அந்த சொன்னதோட விளைவுதான் எங்க அம்மா அன்னைக்கு video கால் பண்ணி அவங்கள எங்களை காமிச்சாங்க.
இல்லைன்னா நாங்க திரும்பவும் அழுதுகிட்டே தான் இருந்திருப்போம், எங்க அம்மாவை எங்களால பார்க்க முடியலையே, எப்படி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்து அவங்க video கால் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். அவ்வளோ பெரிய ஆப்ரேஷன், அவ்வளோ பெயின் எல்லாத்தையும் மீறி அவங்க video கால் பண்ணி ஃபேஸ் காமிச்சாங்க எங்களுக்கு. நான் நல்லா இருக்கேன், எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கலை, இங்க எல்லாரும் கருப்பு பூஞ்சை கருப்பு பூஞ்சைன்னு பேசிக்கிறாங்க, என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னாங்க. நான் கூட ஒரு நிமிஷம் மிரண்டுட்டேன், ஐயோ மம்மி கிட்ட எல்லாருமே சொல்லிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் நாங்க மறுபடியும் எங்க அம்மா கிட்ட, இல்லம்மா அப்படிலாம் இல்ல, பிளாக் ஃபங்கஸ் வெளியில ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க, உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்க எங்க அம்மாவை போய் சொல்லிதான் ஏமாத்தி வச்சிருந்தோம். 2 நாளைக்கு அப்புறம் நாங்க எல்லாரும் கொரோனா டெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் எங்க அம்மாவை போய் மீட் பண்றதுக்கு போனோம். ரீசன் என்னன்னா, நாங்க ஹாஸ்பிட்டல்லே சுத்திட்டு இருந்ததுனால கொரோனா டெஸ்ட் ரிசல்ட் நெகட்டிவ்னு இருந்தா மட்டும்தான் உள்ள அலோவ் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. Because மத்த பேஷண்ட்ஸும் உள்ள இருக்காங்க, எப்படி நாங்க உள்ள அலோவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்க எல்லாரும் கொரோனா டெஸ்ட் எடுத்துட்டு டெஸ்ட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணோம். எங்க எல்லாருக்குமே நெகட்டிவ்னு வந்தது. நெகட்டிவ்னு வந்ததுக்கு அப்புறம் ரிப்போர்ட் எடுத்துட்டு எங்க அம்மாவை போய் பார்க்க போனேன். எங்க அம்மா கிட்ட ஓடி போய் உட்காந்துக்கிட்டேன். எப்படிமா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு எங்க அம்மா மூஞ்சியே பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஆப்ரேஷனுக்கு முன்னாடி டாக்டர்ஸுங்க சொன்ன விஷயம் வந்து அந்த மாதிரி. அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் எங்க அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம்.
எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்த ரெண்டாவது நாள் எங்கள் வீட்டுக்கு ஒரு மயில் வந்தது. அந்த மயிலை காட்டி எங்கள் அம்மா கிட்ட சொன்னோம், அம்மா உன்னை பார்க்க அந்த முருகனே மயில் உருவத்தில் வந்திருக்காரு பாருமான்னு. எங்கள் அம்மா அந்த மயிலை பார்த்துக்கிட்டே எங்ககிட்ட சொன்னாங்க, என் கனவுல வந்த மாதிரியே அந்த முருகன் என்னை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்போ தான் எங்கள் எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிச்சு, அம்மாவோட கனவு அப்படியே நடந்திருக்குன்னு. எங்கள் அம்மா அவங்க அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாங்க. எங்கள் அம்மா அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பிளாக் ஃபங்கஸ் வந்துருந்துச்சு. எங்கள் அம்மா அந்த குழிக்குள்ளே விழுந்திருந்தாங்க. அவங்கள அந்த ஒரு சின்ன பையன்தான் காப்பாற்றினான். தமிழில் முருகனை சேயோன், இளையோன், குமரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எல்லாமே சின்ன பையன் அப்படிங்கிற அர்த்தம் தான். அப்போது அந்த சின்ன பையனாக எங்கள் அம்மா கனவுல வந்தது முருகன் தான் அப்படின்னு நாங்கள் நம்பினோம். அதே மாதிரி பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எருமை ஏறி யமன் வரும்போது மயிலேறி முருகன் வந்து நம்மளை காப்பாற்றுவான்னு. எங்கள் அம்மாவை மயிலேறி முருகன் வந்து காப்பாற்றினாரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.